ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையில வழிபாடு எப்படி செய்யணும், எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணும், விஜயதசமியில நம்ம இந்த விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம தொட்டது எல்லாமே நமக்கு வெற்றியாக முடியும், அது என்னென்ன விஷயங்கள், இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளும் விசேஷமான நாள் தாங்க. அதுல மிகவும் முக்கியமாக இந்த நவராத்திரி நாள் அப்படின்றது அம்பிகையை கொண்டாடுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். அந்த வகையில தான் வருகின்ற பதினொன்னு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமியாக வருகின்றது. இந்த இரண்டு நாட்களிலும் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த நாட்கள்ல வர்றது மிகவும் விசேஷங்க. சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வர்றதுனால உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே நமக்கு கிடைக்க பெறும் முப்பெரும் தேவிகளை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது துர்க்கையாகவும் சரஸ்வதி தேவியாகவும் லக்ஷ்மி தேவியாகவும் மூன்று தேவியர்களாகவும் இந்த நவராத்திரியில அம்பாள் காட்சியளிக்கிறாங்க. இந்த அற்புதமான நாள்ல முக்கியமாக சரஸ்வதி பூஜையில நம்ம சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யணும். இதன் மூலமாக நமக்கு ஞானம், அறிவு, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி இது எல்லாமே கிடைக்குங்க. விஜயதசமி என்று நம்ம தொட்டது எல்லாமே துலங்கணும், தொட்டது எல்லாமே வெற்றி அடையணும், ஜெயத்துல முடியணும் அப்படின்னா விஜயதசமி வழிபாடு தவறாமல் பண்ணணும். மகிஷாசுரன் அரக்கனை அழிக்க அவதரித்த அன்னையை நம்ம வழிபாடு செய்தா நமக்குள்ள இருக்கிற அரக்க குணம் ஒழிந்து அறிவும் தெளிவும் பெற்று எல்லா செல்வங்களையும் நம்ம அடையலாம் அப்படின்றது நம்பிக்கை. தேவாதி தேவர்களிடமிருந்து ஒளிப்பிழம்பாக தோன்றிய அன்னையின் பதினெட்டு கைகள்ல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அத்தனையும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒவ்வொன்றும் வழிகாட்டியாகவும் நம்மை அழிக்க நினைப்பவர்களுக்கு பாச கயிற்றாகவும் நிச்சயமாக இருக்கும். இதற்கு நம்ம அம்பிகை வழிபாடு தவறாமல் செய்யணும். சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை அன்று நீங்க முக்கியமா சர்க்கரை பொங்கல் மற்றும் கொண்டைக்கடலை சுண்டல் இது எல்லாமே நெய்வேத்தியமா செய்து வழிபாடு செய்யணும். உங்களுடைய தொழிலுக்கேற்ப அது சம்பந்தப்பட்ட பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் சமையலறையில் பயன்படுத்துகின்ற பொருட்கள், குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு அவர்களுடைய நோட்டு புத்தகங்கள், அதே மாதிரி ஏதாவது கருவிகள், இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஆயுதம் வைத்து வழிபாடு செய்கின்றவர்கள் நீங்க செய்கின்ற தொழிலுக்கு ஏத்த மாதிரி அந்த ஆயுதங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வருடத்திற்கு இந்த ஒரு நாள் அன்று தவறாமல் வழிபாடு பண்ணணும். குழந்தைகள் முக்கியமா கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னா புத்தகங்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க.
கலைகள்ல நல்லா சிறந்து விளங்கணும்னா அவர்களுக்கு உண்டான கலைக்குண்டான பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக T V, fridge, washing machine, laptop எல்லா உபகரணங்களுக்கும் நம்முடைய வாழ்க்கையில செம்மையாக நமக்கு துணை புரிவதற்காக அவர்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தும் விதமாக சந்தனம், குங்குமம் எல்லாம் வைத்து பூஜையை நீங்க ஆரம்பிக்கணுங்க. வண்டி வாகனம் வைத்திருக்கிறவங்க எலுமிச்சை மாலை சாற்றி சந்தனம், குங்குமம் எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணலாம். சரஸ்வதி தேவிக்கு உகந்த முத்து மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் சரஸ்வதி தேவிக்கு உரிய வெள்ளை நிறத்தை அணிந்தால் விசேஷம். ஒரே ஒரு வெள்ளை துணியை விரித்து அதன் மேல இந்த அத்தனை பொருட்களையும் வைத்து நம்முடைய bakthi ய ரொம்பவும் தூய்மையாக அன்னைக்கு நம்ம தெரிவிக்கும் விதமாக இந்த சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மறுநாள் விஜயதசமி சனிக்கிழமை அன்று வருகின்றது. கல்கண்டு நைவேத்தியம் செய்து வைங்க. இந்த நவராத்திரியில பத்தாவது நாள் விஜயதசமி வெற்றியை கொண்டாடும் விதமாக அரக்கனை அழித்து வெற்றி வாகை சூடிய அன்னையை போற்றும் விதமாக இந்த விஜயதசமி அன்று நம்ம முக்கியமா சில பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணணும். கொலு வைத்திருக்கிறவங்க பொம்மையை முக்கியமா இந்த நாள்ல வடக்கு நகர்த்ததுக்கு அப்புறமா நீங்க அதை எடுத்து வச்சிடலாம். விஜயதசமி நாள்ல புதிய தொழில் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல புதிய கல்வி துவங்கணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். குழந்தைகளை அமர வைத்து அன்று நாள்ல எழுத வைக்கலாம். அவங்க புதுசா எழுத போறாங்கன்னா அன்றைய தினத்துல வித்யாரம்பம் பண்ணலாம். புதுசா நோட்டு வாங்குறீங்க அப்படின்னாலும் அதையும் வாங்கி வைங்க. மற்ற குழந்தைகளுக்கும் எழுத பேனா, நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தால், படிக்கும் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் கையால வாங்கி கொடுங்க. அவர்கள் கல்வியில நல்லா சிறந்து விளங்குவார்கள். முக்கியமா வீட்டிற்கு வரவங்க கிட்ட சக்கரை பொங்கல், சுண்டல் நெய்வேத்தியம், வெத்தலை பாக்கு, தாம்பூலம் இதெல்லாமே கொடுங்க. இப்படி நீங்க சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்று இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரஸ்வதி பூஜை அன்றை சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவதுமே சதா. இதை மூன்று முறை சொல்லுங்க. இப்படி சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சரஸ்வதிக்கு உரிய கோலத்தை பூஜை அறையில போட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த கோலம் எப்படி போடுவது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு. அதனால தவறாமல் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று சரஸ்வதி பூஜை வழிபாடும், சனிக்கிழமை அன்று விஜயதசமி அன் பூஜை வழிபாடும் அனைவரும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் வளங்களும் பெற வேண்டும். அன்னையின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.